அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம மார்ச் மாச பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு இந்த வீடியோல ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. குடும்பத்து மேல அதிகமான பாசம் கொண்ட ராசி. பணம் சம்பாதிக்கிறதுல பிடிவாதம் கொண்ட ராசி. வேலையையும் தொழிலையும் அதிகமா நேசிக்கக்கூடிய ராசி. கவர்ச்சியான தோற்றத்தால மற்றவர்களை மயக்கக்கூடிய ராசி. மார்ச் மாசம் உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்துடலாம். ராசியில குரு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய், அஞ்சாம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சனி சூரியன், 11ஆம் இடத்துல புதன் ராகு சுக்கிரன். இந்த மாச கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் கும்பராசியில் இருப்பார், 10ஆம் இடத்துல இருப்பார். 16ஆம் தேதியிலிருந்து மீன ராசி, ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். சனி 29ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். வக்ரம்னு பார்த்துட்டோம்னா செவ்வாய் கடகத்திலிருந்து வக்ரகதியாகி மிதுனத்துல இந்த மாசம் இருக்க போறாரு. சுக்கிரன் இந்த மாசம் வக்ரமா இருப்பாரு. புதன் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் இல்லாம இருப்பாரு. 16ஆம் தேதியிலிருந்து வக்ரமா இருப்பாரு. இதுதான் மார்ச் மாசம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். முதல்ல உங்க ராசிநாதன் சுக்கிரன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல உச்சமாகி வக்ரமாகி ராகுவோட இருக்கிறது, அஞ்சாம் அதிபதி புதனோட இருக்கிறது. அப்புறம் இந்த மாசம் சனி பயிற்சியாகி சுக்கிரன் புதன் சனி ரிஷப ராசியோட ராஜ யோகாதிபதிகள் சொல்லக்கூடிய புதனோடையும் சனியோடையும் இணைந்திருக்கிறது. அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. பத்தாவதுக்கு இங்க சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையாயிருக்கிறாங்க. அதாவது ராசிநாதன் வந்து 11ஆம் அதிபதி லாபாதிபதி கூட பரிவர்த்தனையாயிருக்கிறார். அதனால லாபங்களை அடைய பல மாற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரியம் வெற்றி அடையும். வேலையில நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த முன்னேற்றம் இந்த மாசம் கிடைக்கும். அடுத்ததா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறார். அதனால குடும்பத்துல பணத்துல வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு நல்லது. நாலாம் அதிபதி சூரியன் சனி கூடவும் ராகு கூடவும் இணைய போறார். அதனால அம்மா கிட்ட வம்பு வராம பாத்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல ஸ்பீடெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. எல்லாரும் ஹெல்மெட் யூஸ் பண்றது நல்லது. அஞ்சாம் அதிபதி புதன் 5ல கேது இருக்கிறார். செவ்வாயோட பார்வை இருக்குது. அதனால குழந்தைகளை திட்டாம அன்பை ஹேண்டில் பண்றது நல்லது. ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதி செவ்வாய் 2ல செவ்வாய்க்கு பிடிக்காத புதனோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறார். அதனால கணவன் மனைவி வாய் வார்த்தைகள்ல போர் நடத்தாம இருக்கிறது நல்லது.
அடுத்ததா 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குரு. குரு 8க்கு 6ல மறைகிறதுனால 8ஆம் இடத்தோட பலன்கள் இருக்காது. 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேரப்போகுது. புதன், ராகு, சுக்கிரன், சூரியன். இங்க கிரக யுத்தம் அடிப்படையில நீங்க ஒரு செயலை செஞ்சுட்டு அதுக்கான வெற்றி கிடைக்குமா கிடைக்காதான்னு குழப்பத்தை ஏற்படுத்துற அமைப்புல இருக்குது. 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சனி தனக்கு பிடிக்காத சூரியனோட இணைய போறாரு. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொறுமையோட காத்திருக்கிறது, கையாளுறது நல்லது. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். கோச்சார பலன்கள் ஒரு 20% தான். உங்க சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டு அதுதான் 80% அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நன்றி நண்பர்களே.